Hi friends, welcome to Deju Harish channel. இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோவில் ஒரு சூப்பரான முட்டை தொக்கு எப்படி செய்தாங்க பார்க்குறோம் பார்க்க போகிறோம். இது நம்ம சாதத்துக்கு அப்படியே தொட்டுன்னு சாப்பிட்லாம், இல்லை சாதம், சாம்பார், காரக்குழம்பு, ரசம் எதுக்காக இருந்தாலும் லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கறதுக்கு இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பிள்ளைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் அதுக்கு ஒரு ஆறு முட்டை எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேங்க. ஒரு கடாய் வச்சுக்கிறேன். கடாய் காஞ்சதுமே கொஞ்சமாக எண்ணெய், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சி முடிச்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகும் பொரிஞ்சு வந்துடுச்சு. கடுகு பொரிஞ்சு வந்தோடனே நான் இதுக்கு ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயமாக எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கடுப்பும் கருவேப்பிலை காயக்கூடாது, தீயக்கூடாது. இப்போது வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லாவே வதங்கணுங்க. இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு நான் கொஞ்சம் நல்லா அடுப்பை ஃபுல்லாக வச்சுட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா இப்போ வதங்கி முடிஞ்சிச்சு. இப்போ நான் அதுக்கு ரெண்டு தக்காளி எடுத்துருக்கேங்க. நான் என்கிட்ட சின்ன சைஸ் தக்காளி இருந்துச்சு, அதனால் நல்லா பழுத்த தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பெரிய தக்காளியாக இருந்தால் நல்லா ஒரு பெரிய பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. இது ரெண்டு தக்காளியும் சேர்த்து நான் நல்லா பெரிய பெரிய சைஸாகவே நான் கட் பண்ணியிருக்கேன் தக்காளி. இதுக்கு இப்போ இது நல்லா போட்டு வதக்கிக்கிறேன். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை நான் இப்போவே சேர்த்துறேன். அப்போ தான் நம்ம நல்லா வெங்காய தக்காளி நல்லா குழஞ்சி சூப்பராக வரும். இப்போ இதையும் நல்லா நான் வதக்கிக்கிறேன். இந்த வெங்காய தக்காளி நல்லா வதங்கணும். ரொம்ப இது வந்து வெங்காய தக்காளி வதங்கி வரப்போ அந்த டிஷ்ஷு பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக ஹாப்பியாக இருக்குங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதுக்காக தான் முழுசாகவே தக்காளி போடுறோம். இப்போ நான் உப்பு சேர்த்துட்டேன். நல்லா முதி வதங்கி முடிஞ்சு வந்துச்சு. இப்போ வதங்கின இந்த இதுவில் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கொஞ்சமாக நான் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்ததும் கொஞ்சமாக ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன், ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அவங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் புதினா இலையை சேர்த்துக்கிறேன். இந்த புதினா இலையை சேர்க்குறப்ப ரொம்பவே வாசத்தோடு இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லை, வீடே மன மணன்னு மணக்குங்க. என்ன பிரியாணியாக செய்கிறாங்கன்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வாசனை நம்மளாவே இருக்கும். முட்டை பிடிக்காத குழந்தைங்க கூட இதை கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதுக்கு தேவையான மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுடணும். இதுக்கப்புறம் இதுக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, இது நான் வேறு எதுவுமே சேர்க்கல பாருங்கள், எந்த ஒரு மசாலாவுமே சேர்க்கல, ஒன்லி மிளகாத்தூள், அதுவும் குழம்பு மிளகாத்தூள் மட்டும்தான். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அரை டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டுக்கிறோம். தண்ணி விட்டுட்டு இது கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி வேகட்டும் நல்லா. இப்போ நான் இதுக்கு ஒரு நாட்டுக்கோழி முட்டை தாங்க எடுத்திருக்கேன். பாருங்கள், உள்ளே நல்லா டார்க் எல்லோயிஷாக இருக்குது. நாட்டுக்கோழி முட்டை மட்டும்தான் இந்த மாதிரி டார்க்காக கிடைக்கும். ஆறு முட்டை எடுத்து வேக வச்சு பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதை நல்லா சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு ரொம்ப கலரக்கூடாதுங்க. கலராமல் சும்மா அப்படியே லைட்டாக மட்டும் மேலோடு பரட்டி விடணும். இல்லைன்னா உள்ளே இருக்கிற மஞ்சள்லாம் வெளியே வந்துடும். எதுக்காக கட் பண்ணி போடுறோன்னா இந்த மசாலாலாம் உள்ளே போய் நல்லாவே ஊறி டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போடுறேன். இப்போ இது நல்லா பெரட்டி விட்டாச்சு. இதுக்கப்புறமா லாஸ்ட்டு ஸ்டேஜ் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக நான் மிளகுத்தூள் இதில் சேர்க்க போகிறேங்க. இது தாங்க ஃபைனல் டச்சு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை லைட்டாக நான் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து முடித்த உடனே இது நம்ம சூப்பராக தேவை நமக்கு தேவையான முட்டை தொக்கு ரெடி ஆகிடுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.